பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் பேரற்புதமாய் ஆக்கினான். நாயகத்தின் உமிழ்நீரையும் கூட அல்லாஹ் அற்புதமாய் ஆக்கினான். நம்முடைய உமிழ்நீரை எல்லோரும் நஜீஸ் என்பார்கள், அதை பார்த்தால் ஒதுங்கி ஓடுவார்கள். ஆனால் பெருமானார் காரி உமிழ்ந்தாரும் கூட அதை தங்கள் மேனியில் தடவிக்கொள்வதற்கு சஹாபாக்கள் போட்டா போட்டி போட்டார்கள் என்று ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான் ஒரு யூதருக்கு அடிமையாயிருந்தேன், அந்த என்னுடைய எஜமான் என்னை அழைத்து சொன்னார், 160 தங்க காசு தங்க நாணயத்தை கொடுத்துவிடு, உன்னை நான் விடுதலை விட்டு விடுகிறேன் என்று சொன்னார். இதை கேட்டதும் மகிழ்ச்சியை விட கவலை தான் எனக்கு அதிகமாச்சு. 160 தங்க நாணயங்கள் என்றைக்கு சம்பாதித்து என்றைக்கு கொடுத்து எப்பொழுது நான் விடுதலையை பெறுவது என்கிற கவலை சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு. கவலையோடு அமர்ந்திருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பார்த்துட்டு கேட்குறாங்க, என்ன சல்மான் கவலையோடு இருக்கிறீங்க? நடந்ததை சொல்றாங்க. உடனே பெருமானார் போனார்கள், திரும்ப வந்தார்கள், ஒரு தங்க கட்டியை கொடுத்தாங்க. சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, முட்டை அளவுக்கு உண்டான தங்க கட்டி. அந்த தங்க கட்டியின் அளவு முட்டையுடைய அளவுக்கு தான் இருந்தது. இவ்வளவு பெரிய தங்க கட்டியை தான் கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு சல்மான் ஃபாரிசி பெருமானாரை பார்த்தார்கள், தங்க கட்டியை பார்த்தாங்க. நாயகமே, இதை வைத்து 160 தங்க நாணயத்தை நான் எப்படி கொடுப்பது? 160 தங்க நாணயத்தை கேட்கிறார், ஒரு முட்டை அளவுக்கு தங்க கட்டியை கொடுத்துட்டு நீங்க கொடுக்கிறீங்களே என்பதை போல கேட்டார்கள். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் தங்க கட்டியை வாங்கினார்கள், தங்கள் நாவிலே வைத்து புரட்டினார்கள். அந்த பக்கமும் இந்த பக்கமும் புரட்டி மீண்டும் சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கரங்களிலே கொடுக்க, இதுவரைக்கும் பெருமானாரிடத்தில் கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்த சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு இதுக்கப்புறம் எந்த வார்த்தையும் கேட்கல, அதை வாங்கி கொண்டு அப்படியே சென்று விட்டார்கள். யோசிக்கிறோம், ஏன் சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு வார்த்தைகளை கேள்விகளை கேட்கல? காரணம், விளங்கி இருந்தார்கள், நாயகத்தின் உமிழ்நீர் பட்ட தங்கக்கட்டியின் மதிப்பு என்பது சாதாரணமாய் இருக்காது என்பதை எடுத்துக்கொண்டு போனார்கள். சல்மான் ஃபாரிசி சொல்கிறார்கள், சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு, அதை விட்டேன், வந்த காசிலே 160 தங்க நாணயங்களை கொடுத்து விடுதலை பெற்றேன். அதோடு மட்டுமல்ல, கூடுதலாய் 160 தங்க நாணயங்கள் என் கரங்களில் இருந்தன என்று சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் அவருடைய விஷயத்தில் அல்லாஹ் எல்லாவற்றையும் அற்புதமாயாக்கினான். நாயகத்தின் உமிழ்நீரையும் கூட ஒரு சாதாரண வஸ்துவாக ஆக்கிவிடாமல், அற்ப வஸ்துவாய் ஆக்கிவிடாமல் அல்லாஹ் அற்புதமாய் ஆக்கினான் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் எந்த அளவுக்கு கண்ணியம் இருக்கும், எந்த அளவுக்கு அவருடைய அந்தஸ்து உயர்வு மிக்கதாக இருக்கும் என்பதை விளங்க வேண்டும்.